விநாயகர் பெருமானுக்கு இந்த ஈசான திசையிலே ஒரு சரஸ்வதி தடாகம் என்று சொல்லப்படுகின்றதாகிய ஒரு தடாக வெட்டுவதற்கான angurarpana வைபவம் நடைபெற இருக்கின்றது. இந்த இடத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கீரிமலையிலே தடாகம் இருப்பதனாலே தான் அந்த ஆலயத்திற்கு சிறப்பு. மாமாங்கத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மாமாங்க தீர்த்தம் என்று சொல்லுகின்றோம். மாசி மகத்திலே மகம் தீர்த்தம் ஆடுவதனால் சிறப்பு என்று சொல்லுகின்றோம். அப்படி தீர்த்தத்திற்கு பல மகத்துவங்கள் இருக்கின்றன. உதாரணமாக நீங்கள் இந்த தீர்த்தத்துக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் என்று நீங்கள் அறிய வேண்டியதாக இருக்கின்றது. உதாரணமாக சிவபெருமானை பார்வதி அம்மாள் கேட்டால், நீங்கள் நான் பக்கத்திலே இருக்கின்ற பொழுதும் இந்த கங்கையை தூக்கி ஏன் நீங்க தலையில வைத்திருக்கிறீர்கள்? நான் பக்கத்திலே இருக்கின்றேன், ஆனால் நீங்கள் கங்காதேவியை தூக்கி தலையில வைத்திருக்கிறீர்கள் என்று ஒரு ஒரு பொறாம மனம் ஒரு வில்லங்கத்திலே சிவபெருமானை கேட்டார். அதற்கு சிவபெருமானானவர், நான் உனக்கு ஒரு பதிலை சொல்லுகின்றேன், நீ பூலோகத்திற்கு வர வேண்டும் என்று. அவர்கள் பூலோகத்திற்கு வருகின்ற பொழுது ஒரு கிழவனும் கிழவியுமாக இருவரும் வந்து ஒரு தடாக கரையிலே நிற்கின்றார்கள். நிற்கின்ற பொழுது திடீரென போய் அந்த தடாகத்திலே, நீர் தடாகத்திலே அந்த சிவபெருமானான கிழவன் அந்த தடாகத்திலே விழுந்து விட்டார். உடனே என்னை காப்பாற்றுங்கள், என்னுடைய உயிர் போக போன்று உடனே என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லுகின்றார். ஒரு பாவமும் பாவம் செய்யாதவர்கள் தான் இந்த இதை தூக்கி காப்பாற்ற முடியும், அல்லது நாங்கள் நீங்க தூக்க வாரவரும் இறந்து விடுவீர்கள். உடனே ஒருவர் ஓடி போய் அவரை தூக்கினார். இதிலிருந்து அறியக்கூடிய இருக்கின்றார் என்றால், இந்த கங்காய் கங்கையிலே நான் முழுகின்ற பொழுது எல்லா பாவங்களும் நீங்கிவிடும். ஆகவே நான் இந்த கங்கையிலே முழுகி இவரை தூக்குகின்ற பொழுது அவர் மேலே காப்பாற்றப்படுகின்றார். இதிலிருந்து அறியக்கூடியதாக இருக்கிறது என்றால், அந்த கங்கை, இந்த புனிதமான நீருக்கு ஒரு மகிமை இருக்கிறது என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் ஆடி அமாவாசையிலே கீரிமலைக்கு சென்று தீர்த்தமாடி எங்களுடைய பிதிர்கடன்களை முடிக்கின்றோம்.
இந்தியாவிலே மகத்திலே மாமா தீர்த்தம் என்று சொல்லுகின்றோம், மாசி மக தீர்த்தம் என்று, ஆடி அமாவாசை தீர்த்தம் என்று, மற்றும் கீர்மலை மட்டக்களப்பிலே மாமாங்க தீர்த்தம் என்று பல தீர்த்தங்களுக்கு மகத்துவங்கள் இருக்கின்றன. இந்தியாவிலே நள தீர்த்தம், காசி தீர்த்தம், ராமேஸ்வர தீர்த்தம் என்று சொல்லப்படுகின்றதாகிய பதினோரு தீர்த்தங்கள் இருக்கின்றன. இந்த வகையிலே ஒரு ஆலயத்திற்கு ஈசான திசையிலே தேடி அமைவது எங்கும் ஒரு சிறப்பான காரியம். உதாரணமாக மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று சொல்லப்படுகின்றதாகிய மூன்று கைங்கரியங்கள் ஒரு ஆலயத்திற்கு இருக்க வேண்டும். எங்களுடைய பெருமான் மூர்த்தி மிகவும் சிறப்பாக இருக்கின்றார், தலம் நல்ல சிறப்பாக இருக்கின்றது, தீர்த்தம் ஒன்று இல்லாத குறை இருந்தது. அந்த குறையை இன்று எங்களுடைய செல்வரத்தினம் ஆசிரியர் அவர்கள் சரஸ்வதி தடாகம் என்ற பெயரிலே இங்கே அமைத்து தருகின்றார். அவர்களை நாங்கள் பலமுறை கேட்டு முற்கூட்டகிய கூட வேண்டும் மற்றும் வேலை இருக்கின்றும் என்ன கேளாதீங்கோ என்று கூட சொல்லியிருக்கின்றார். நான் கேட்டதுக்கு கிடங்க அவருடைய தம்பியார் செல்வரத்தினம் அவர்கள் ராஜகோபுரத்தை செய்து தந்திருக்கின்றார். அவருடைய தம்பியாகிய தமையனாகிய செல்வரத்தினம், அந்த செல்வரத்தினம் ராஜகோபுரத்தை கட்ட இந்த செல்வரத்தினம் தீர்த்தக்கேணியை அமைந்து தருகின்றார்கள். அந்த வகையிலே அவர்கள் மிகவும் இந்த பிள்ளையாருக்கு திருப்பணிகளை செய்திருக்கின்ற பெரும் பாக்கியத்தை பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் நீடூழி வாழவும் அவருடைய சிறப்பான கைங்கரியங்கள் இறுதி நிறைவேற வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தீர்த்தத்தை தீர்த்த கேணியை நாங்கள் கட்டுவதென்றால் சில இடங்களிலே நாலு வருடங்கள் ஐந்து வருடங்கள் என்றெல்லாம் செல்லும். ஆனால் இந்த உதயன் பேரம்பலம் உதயம் என்ற உதயம் என்றவர் அவர் பல கேணிகளை செய்து இருக்கின்ற ஒரு வித்துவான். அன்புடையது அவர் இந்த வருகின்ற தீர்த்த அடுகின்ற வைபவத்தை இங்கே தந்து வருவேன் என்ற ஒரு திட சங்கல்பத்தை பூண்டிருக்கின்றார். ஆகவே அவருடைய கைங்கரியலும் இறுதி நிற வேண்டும். ஆகவே மற்ற எங்களுடைய ஆலயத்திற்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், லட்சுமி இருக்கின்றால், துர்க்கை இருக்கின்றால், சரஸ்வதி இல்லை. சரஸ்வதியானவள் கோவில் கட்டுவதற்கு இடம் இல்லை, ஆலயங்கள் இல்லை. ஆகவே அந்த சரஸ்வதி தடாகத்தை நாங்கள் இங்கே அமைத்திருக்கின்றோம். துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி மூன்று தெய்வங்களும் இங்கு வந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த கிராமத்திற்கு சிறப்பாகவும் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய திருவருளினாலே இந்த கைங்கரிய நிறைவு நிறைய வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பக்த கோடிகளாகிய நீங்கள் எல்லோரும் வந்து பெண்களாகிய நீங்கள் நவதானியம் போடலாம் மற்றும் மற்றவர்கள் எல்லாம் மண் எடுத்து கைங்கரியத்தை செய்யலாம். ஒரு தரம் தவறவிடாது இந்த கைங்கரியத்தை நிறைவேற்ற வேண்டும் அல்ல எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய ஆசியை நிறைவேறி இந்த கைங்கரியத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். ஆகவே இப்பொழுது செல்வரத்தினம் ஆசிரியர்களும் இந்த பொருத்தத்தை எடுக்கின்ற உதயன் அவர்களையும் இங்கு அழைக்கின்றோம்.